Welcome to our channel Mrs Sri. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் எதை பற்றி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பீரியட்ஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து உங்களுடைய ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு என்னென்ன சிம்டம்ஸ் எல்லாம் இருக்குது, அந்த சிம்டம்ஸ் பற்றி எல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் வந்து ப்ரெக்னென்ட் கரெக்ட் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணிட்டுருக்கீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து உங்களுக்கு பீரியட்ஸ் ரெகுலராக இருக்குது, ஓவுலேஷன் டைமில் வந்து நீங்கள் சேர்ந்து வந்துட்டீங்க, இப்போ உங்களுக்கு வந்து கரு தங்கிருச்சா இல்லையா அப்படிங்கிறத வந்து ஒரு பெரிய டவுட்டாக இருக்கும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா 14th டே உங்களுக்கு ஓவுலேஷன் டே வந்தால் அடுத்த வந்து ஒரு 6 to 12 டேஸ்க்குள்ளே உங்களுக்கு கண்டிப்பாக இப்போ நான் சொல்ல வர எல்லா சிம்டம்ஸுமே தெரியறதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. சரி, இப்போ அந்த சிம்டம்ஸ் எல்லாம் என்னென்ன சிம்டம்ஸ் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதை தான் நம்ம இப்போ எல்லாம் பார்க்க போகிறோம். அதில் சிம்டம்ஸில் ஃபஸ்ட்டு சிம்டம் பார்த்திங்கன்னா இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங். ஸோ உங்களுடைய கரு உருவாகிடுச்சு, அந்த கரு உங்கள் கர்ப்பப்பையில் பதியும் போது ஒரு சிலருக்கு வந்து இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி ப்ளீடிங் வர்றது பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு ரெட் கலர் இல்லாமல் லைட் பிங்கிஷ் கலரில் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அது ஃபுல்லாக பேட் நனைகிற மாதிரி இருக்காது, ஜஸ்ட்டு 1 or 2 ட்ராப்ஸோட நின்றும். ஸோ அந்த மாதிரி ஒரு ப்ளீடிங் வந்துச்சுன்னா அது வந்து இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து உங்களோட பிரீஸ்ட் வந்து மார்பகங்கள் பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். லைட்டாக வச்சு அழுத்தினாவே வந்து உங்களுக்கு வலிக்கிற மாதிரி இருக்கும். காம்புகளை சுற்றி வந்து உங்களுக்கு லைட்டாக வலி இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சிம்டம்ஸ் வந்து உங்களுக்கு வந்து உங்களோட கர்ப்பப்பையில் கரு பதிஞ்ச ஒன் ஹவர்லேருந்து 2 வீக்ஸ்க்குள்ளே இந்த மாதிரி சிம்டம்ஸ் காமிக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு ரிசர்ச் சொல்லுது. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி வந்து உங்களுக்கு மார்பகத்தில் வந்து கெட்டியாக இருக்கிற மாதிரியோ வலி இருக்கிற மாதிரியோ காம்புகளை சுற்றி வலி இருக்கிற மாதிரியோ இருந்தால் அது உங்களோட ஏர்லி ப்ரெக்னன்சி சிம்டமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப டயர்டாக இருக்கும். ஸோ நீங்கள் நார்மலாக செஞ்சிட்ருக்க வேலையவே வந்து உங்களால் வந்து அந்த சமயத்தில் செய்ய முடியாது. ஏன்னா உங்களோட பாடியில் வந்து ப்ரொஜெஸ்ட்ரான் லெவல் ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பாடி டயர்டு ரொம்ப அதிகமாக இருக்கும். நீங்கள் ஃபஸ்ட்டு 14 டேஸில் ஒரு சில வேலையெல்லாம் செஞ்சுருப்பீங்க, அதை அடுத்தது செய்யணும்னு சொல்லும் வரும்போது கொஞ்சம் உங்களோட பாடியோட டயர்டு இருக்கும். ஸோ இந்த மாதிரி டயர்டு வந்து ரொம்ப அன்யூஷுவலாக இருந்தாலும் அது வந்து உங்கள் ப்ரெக்னன்சி சிம்டமாக காமிக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து மார்னிங் சிக்னஸ், நாசியா அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து உங்களுக்கு வந்து காலையில் எந்திரிச்சிடோடனே நார்மலாக ப்ரெஷ் பண்ணறதுக்கு முன்னாடியோ இல்லை ப்ரெஷ் பண்ணும்போதோ வந்து உங்களுக்கு இந்த மாதிரி குமட்டல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து இது உங்கள் உடம்புல வந்து கரு பதிஞ்சோடனே ஹெச்சிஜி ஹார்மோன்ஸை வந்து ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிச்சிடும். இந்த ஹெச்சிஜி ஹார்மோன் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுனாலையும் ப்ரொஜெஸ்ட்ரான் லெவல் இன்க்ரீஸ் ஆகிறதுனாலையும் இந்த மாதிரி உங்களுக்கு குமட்டல் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த குமட்டலை வச்சே நீங்கள் வந்து உங்களுடைய ப்ரெக்னன்சியை வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணலாம். இந்த குமட்டல் பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப அன்யூஷுவலாக ஒரு சில சமயம் மார்னிங் மட்டும் இல்லாமல் நைட்டு, ஈவினிங் இந்த மாதிரி சமயத்தில் கூட இருக்குது. எப்போல்லாம் உங்கள் பாடியில் வந்து ஹார்மோன் இன்க்ரீஸ் ஆகுதோ அந்த சமயத்துலலாம் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி குமட்டல் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ஸோ இந்த கொமட்டலை வச்சு உங்களோட ப்ரெக்னென்சியை வந்து கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு அடிக்கடி யூரின் வர்ற மாதிரி இருக்கும். ஏன்னா உங்களுடைய கர்ப்பப்பையில் வந்து நிறைய சேஞ்சஸ் வர்றதுனால அது உங்கள் டேரெக்டாக வந்து ஃபஸ்ட்டு பிளாடரை தான் பாதிக்கும். ஸோ அந்த மாதிரி பாதிக்கும்போது உங்களுக்கு வந்து இந்த மாதிரி அடிக்கடி யூரின் வர்றதுக்கு வந்து நிறையா வாய்ப்புகள் இருக்கும். உங்களோட யூரின் வந்து திக் எல்லோவாக இல்லாமல் ஒரு மாதிரி லைட் கலரில் போகும். இதை வச்சு உங்களுடைய ப்ரெக்னென்சியை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து மூட் ஸ்விங்ஸ் வரும். ஏன்னா உங்கள் உடம்புல வந்து ஹார்மோன் சேஞ்சஸ் வர்றதுனால நீங்கள் வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் முதல்ல வந்து ரொம்ப அசால்ட்டாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிருப்பீங்க. ஆனால் அதே விஷயத்த திருப்பி நடக்கும்போது ரொம்ப கோவம் வரும், ரொம்ப எரிச்சல் வரும். ஏன் நான் கோவப்படுறேன் அப்படின்னே தெரியாமல் ஒரு சிலருக்கு வந்து கோவம் வரும். ஸோ அந்த மாதிரி சமயத்தில் வந்து அந்த மாதிரி உங்களுக்கு வந்து மூட் ஸ்விங்ஸ் வந்துச்சுனாவே ஒரு சிலருக்கு வந்து இந்த மற்ற மேலே சொன்ன இல்லையா சிம்டம்ஸு, ஒரு இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் இருக்குது, நாசியா இருக்குது, அதோடு சேர்த்து உங்களுக்கு ஒரு மூட் ஸ்விங்ஸ் இருக்குன்னா கண்டிப்பாக வந்து உங்களை ப்ரெக்னென்சியை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இதெல்லாம் வந்து ஒரு மேக்ஸிமமாக காமனாக எல்லாத்துக்கும் வர்றது. நான் இனிமேல் சொல்ல போகிற சிம்டம்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப ரேராக, ஆனால் ஒரு சிலருக்கு இந்த சிம்டம்ஸும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது என்னென்ன சிம்டம்ஸும் பார்ப்போம். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வந்து தலை சுற்றுறது, ரொம்ப ஹெவியான ஹெட் பெயின் இதெல்லாம் இருக்கிறதுக்கு வந்து தலைவலி இதெல்லாம் இருக்கிறதுக்கு வந்து நிறையா வாய்ப்புகள் இருக்குது. இது ஏன் இந்த தலை சுற்றுதுன்னா உங்களோட உடம்புல வந்து பாடி வந்து நிறையா வந்து சேஞ்சஸ் வந்து நடந்துகிட்ருக்கும். அந்த சமயத்தில் தண்ணி நிறைய தேவைப்படும். உங்களுக்கு தண்ணி நீங்கள் சரியாக குடிக்காட்டி டீஹைட்ரேஷன் ஆச்சுன்னா உங்களுக்கு தலை சுற்றல் இந்த மாதிரி தலைவலி வரும். ஸோ அந்த சமயத்தில் நீங்கள் நிறையா தண்ணி குடிச்சிங்கனாவே இந்த மாதிரி இஷ்யூஸ் வந்து உங்களுக்கு சரியாயிடும். அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து உங்களுடைய ஸ்மெல்லிங் சென்ஸ், அதாவது நீங்கள் வந்து எங்கே உங்களுக்கு நார்மலாக வந்து செஞ்சிட்ருக்கிறத விடவே வேறு உங்களோட ஸ்மெல்லிங் சென்ஸ் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். சின்ன சின்ன சென்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க. கொஞ்சம் தூரமாக ஒரு ரெண்டு வீட்டு தள்ளி என்ன சமைக்கிறாங்கன்னு கூட உங்களால் கண்டுபிடிக்க முடியும். ஸோ அந்த அளவுக்கு வந்து உங்களோட ஸ்மெல்லிங் வந்து சேஞ்சஸ் வந்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு டேஸ்ட்லேயும் வந்து சேஞ்சஸ் இருக்கும். ஒரு சில ஃபுட்ஸ் எல்லாம் நீங்கள் ரொம்ப விரும்பி சாப்பிடுவீங்க, டக்குன்னு அந்த ஃபுட்டு உங்களுக்கு பிடிக்காம போயிடும். அந்த மாதிரி டேஸ்ட்டில் சேஞ்சஸ் இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் உங்கள் உடம்புல சுரக்கிற ஹெச்சிஜி ஹார்மோன் தான். இந்த ஹார்மோன்னால தான் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டேஸ்ட்டில் சேஞ்சஸ் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வந்து நார்மலாக சாப்பிட்றத விட கொஞ்சம் அதிகப்படியான பசி வந்து இருக்கும். ஏன்னா அவங்க உடம்புல வந்துட்டு ரத்த ஓட்டம் ஜாஸ்தியாகும், ஹார்மோன் சேஞ்சஸ் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதுக்கு வந்து கலோரிஸ் நிறைய தேவைப்படும். அப்போ வந்து நீங்கள் நார்மலாக சாப்பிட்றத விடவே கொஞ்சம் அதிகமாக நீங்கள் சாப்பிட்ற மாதிரி உங்களுக்கு வந்து ஃபீல் ஆகும். அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து கான்ஸ்டிபேஷன். ஏன்னா வந்து உங்கள் உடம்புல வந்து நிறைய சேஞ்சஸ் நடந்துகிட்ருக்கு, ஹார்மோன் சேஞ்சஸ் நடந்துகிட்டு இருக்குது, ரத்த ஓட்டம் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அப்போ தண்ணி கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த சமயத்தில் நீங்கள் தண்ணி கம்மியாக குடிக்காமல் விட்டாவோ இல்லை வந்து வந்து சரியான ஃபைபர் ரிச் ஃபுட்ஸ் எடுக்காமல் விட்டாவோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி மலச்சிக்கல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு வந்து இந்த ஹெச்சிஜி ஹார்மோன் வந்து சுரக்கிறதுனாலேயே வந்து மலச்சிக்கல் வரும். இந்த மாதிரியெல்லாம் வந்துச்சுன்னா நீங்கள் அந்த சமயத்தில் நிறைய தண்ணி குடித்து ஃபைபர் ரிச் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது உங்கள் பேபி க்ரோத்துக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தலைவலி, முதுகு வலி. ஸோ முதுகு வலிங்கிறது ஏன் வருதுன்னா உங்களுக்கு வந்து முதுகு வலி எல்லாம் இருந்திருக்கும். இந்த சமயத்தில் சடனாக திடீர்னு முதுகு வலி வரும். ஏன்னா பார்த்திங்கன்னா உங்கள் கர்ப்பப்பையில் வந்து சேஞ்சஸ் நடந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அது வந்து உங்களுடைய பேக் பெயினை வந்து இம்பேக்ட் பண்ணும். ஸோ அதனால் உங்களுக்கு முதுகு வலி வர்றதுக்கு, தலைவலி வர்றதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து சிம்டம்ஸ் உங்களுக்கெல்லாம் இருந்தாவே நீங்கள் மேக்ஸிமம் வந்து உங்களுடைய பீரியட்ஸ் தள்ளி போனால் 2 டேஸ், 32 டேஸ்லேருந்து 35 டேஸ்லேயே நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். அப்படி இல்லாட்டி இன்னும் பீரியட்ஸ் உங்களுக்கு தள்ளி போகுதுன்னா 10 டேஸ் வெயிட் பண்ணி பார்த்துட்டு அடுத்தது 40 டேஸ்லேயும் 45 டேஸ்லேயும் தாராளமாக நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு பாசிட்டிவ் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சொல்கிற எல்லாமே வந்து ஒரு சிம்டம்ஸ் தான். ஒரு சிலருக்கு இந்த எந்த சிம்டம்ஸுமே இல்லாமல் பாசிட்டிவ் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு இதில் எல்லா சிம்டம்ஸுமே இருக்கும். ஸோ அதனால் வந்து ப்ரெக்னென்சிங்கிறது ஒவ்வொரு உடம்பை பொறுத்து மாறும். அதனால் உங்களுக்கு இப்படி தான் இருக்கும்னு சொல்ல முடியாது. இதெல்லாம் வந்து ஒரு சில சிம்டம்ஸ். இதை வச்சு வந்து நீங்கள் ப்ரெக்னென்சியை வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணலாம். ஓகேங்களா? இப்போ நான் சொல்ல எல்லா சிம்டம்ஸுமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங், அப்படி இல்லாட்டி வந்து பாடி டயர்டு, அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஸ்மெல் சேஞ்சஸ், இந்த மாதிரியெல்லாம் வந்துச்சுனாவே உங்கள் ஹார்மோன் உங்கள் உடம்புல வந்து சேஞ்சஸ் ஆகிட்டுருக்குன்னு அர்த்தம். ஸோ அதெல்லாமே நோட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் நெக்ஸ்ட்டு பீரியட்ஸ் தள்ளி போனோடனே நீங்கள் தாராளமாக டெஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பாசிட்டிவாக வரதுக்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது. ஒரு வேளை வரலைனாலும் நம்பிக்கையோட அடுத்த மந்த் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக வரும். சரிங்களா? ஸோ யாரும் வந்து நம்பிக்கையை விட்டுறாதீங்க. நமக்கு வந்து நம்பிக்கை மட்டும் ஒன்று இருந்தால் போதும், கண்டிப்பாக நம்மளுடைய செய்கிற காரியங்களை சக்ஸஸாக பண்ணி முடிக்கலாம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? இப்போ நான் இந்த சொன்ன எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த சிம்டம்ஸ் எல்லாம் நோட் பண்ணி வச்சுட்டு உங்கள் ப்ரெக்னென்சியை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்யூச்சரில் இதை கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம மெசேஜ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? Thank you. Bye.